Hello friend, back to Bhavani lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இந்த கேரளா வயநாடு நியூஸ் பார்த்தேன். பார்த்துட்டு ரொம்ப எனக்கு கஷ்டமாயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. நூற்றம்பதுக்கு மேலே உள்ளவங்க மண்ணுக்குள்ளே புதஞ்சி கிடக்காங்க. அது ரொம்ப எனக்கு கஷ்டமாயிட்டு. அந்த நியூஸ் பார்த்ததே ரொம்ப ஒரு வருத்தமாயிட்டு. மழை இல்லை மழை இல்லை, ஆனால் மழை வந்தாலுமே இப்படி ஒரு பிரச்சனையாக இருக்குது. வயநாடுன்னு சொல்கிறது எல்லாம் ஒரு பிக்னிக் பாஸ்ட்டு அப்படி சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் போய் ஆர்வமாக அந்த இடத்த பார்க்குறவங்க, நிறைய தேயிலை தோட்டம் அங்கே வந்து நிறைய உற்பத்தின்னு சொல்கிறாங்க. அந்த ஏரியா ஃபுல்லாமே ரொம்ப வந்து எஸ்டேட் பகுதியாக நிறைய பேர் வந்து தேயிலை வே வேலை பார்த்து தான் அங்கே பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து ரெண்டு மூணு நியூஸ் வந்து நான் சரியாக கவனிக்கல. அதுக்கப்புறம் ஒன்று பார்த்தேன். பின்ன எனக்கு ரொம்ப கவலையாயிட்டு. எங்கள் அக்காவும் கேரளாவில் இருக்காங்க. அதனால் எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு நான் உடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க திருச்சூரில் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாதிப்பு இல்லை, நல்லா இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. நியூஸ் பார்க்க பார்க்க நெஞ்சு அப்படியே பதட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மூணு இடம் மெயினாக சொல்கிறாங்க. அது முண்டக்கை ப முண்டக்கை பகுதின்னு ஒன்று சொல்கிறாங்க. அது வந்து முண்டக்கை பகுதி வந்து ரொம்ப பாதிச்சிருக்கு. நூற்றம்பதுக்கு மேற்பட்டவங்க மண்ணில் புதைஞ்சிருக்காங்க. ஆனால் நிறைய நம்ம தமிழ்நாடு முதல்வரெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காரு. மோடி சர்க்காரும் நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு. போலீஸ்காரங்க எவ்வளவோ அவங்க உயிரை பணைய வச்சு ஒரு துச்சமாக நினச்சி அவங்க வந்து போய் காப்பாற்ற போய் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு முதல் ஒரு சல்யூட் ஃப்ரெண்ட்ஸ். இத்தனைக்கு காரணங்க வந்து இயற்கை. இயற்கை கூட நம்ம விளையாடக்கூடாது. நம்ம எங்கே பார்த்தாலும் பில்டிங் கட்டவும், டேம் கட்டவும், விவசாயம் பண்ணுறிய அந்த அந்த இடத்தெல்லாம் வந்து இயற்கை கூட நம்ம வந்து சேட்டை பண்ணவே கூடாது. வீடு பார்க்குற இடத்துல வீடு கட்டிகிட்டு இருக்கிறோம். அது இருந்தாலும் ரொம்ப ஒரு கஷ்டமாச்சு அந்த நியூஸை பார்த்துட்டு. கேரளா வயநாடு வந்து நான் ரெண்டு மூணு வீடியோலாம் பார்த்துருக்கேன். நல்லா ஒரு சூப்பர் க்ரீனஸ். இப்போ இதில் வெறும் கேரளாக்காரங்க இல்லை, ஒடிசாக்காரங்க, பங்காளிக்காரங்க, யூபி பீகார்காரங்க, வட மாநிலக்காரங்க நிறையா பேருங்க தேயிலை எஸ்டேட்டில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அது இது எப்படி நைட்டில் மிட் நைட்டில் ரெண்டு மணிக்கு இந்த நிலச்சரிவு வந்திருக்கு. வீடோடு அப்படி கீழே மண் அப்படியே அரிச்சிட்டு போயிருக்கு, வீடோடு போயிருக்கு. இதில் வேற ஒரு மெயின் வந்து ஒரு பாலம் வந்து ரெண்டாக உடஞ்சி தண்ணியோட போயிருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் போலீஸ்காரங்களாகட்டும், நம்ம மற்ற இப்போ அவங்கள பாதுகாக்க போகிறவங்களாகட்டும், அந்த பக்கத்தில் எப்படி போவாங்க? போனாலும் அவங்கள எப்படி காப்பாற்ற முடியும்? ஆம்புலன்ஸ் வசதி ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நிறைய அந்த கயிறு ரோப் கட்டி அந்த வழியாக போலீஸ்காரங்க போகிறாங்க. போலீஸார் போகிறாங்க, இருந்தாலும் அவங்கள காப்பாற்றி இந்த பக்கம் எப்படி கொண்டு வர ஒரு சவாலாகவே இருக்குது. மழை வந்து நம்ம கண்டிப்பாக வேணும். அதுக்காக கோர தாண்டவம் ஆடி எத்தனை உயிர் போயிட்டு, எத்தனை குழந்தைங்க, எத்தனை ஸ்கூல் போயிட்டு, நிறைய அந்த வீடியோ பார்க்க பார்க்க அப்படியே எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. வயநாடு என்பது ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் அது. மொதல் பத்து பேர் இறந்தாங்க, இருபது பேர் இறந்தாங்க, முப்பது பேர் இறந்தாங்க. இப்போ நூற்று கணக்குக்கு மேலே இப்போ இப்போ இன்னையோட அப்டேட் வந்து நூற்றி நூற்று கணக்குக்கு மேலே இறந்துருக்காங்கன்னு வருது. இன்னும் வந்து நிறைய நூற்றம்பது இரநூறு வரைக்கும் மண்ணில் புதைஞ்சி கிடக்காங்க செய்தி வருது. எண்ணிக்கை வந்து கூடிக்கிட்டே இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த நாடு எங்கே நோக்கி போகுது என்னன்னு தெரில. சரி, உங்களுக்கு ஒரு சின்ன அப்டேட் தரலாம், அதனால் நான் உங்கள்கிட்ட பேச வந்துட்டேன். இப்போ மணி ரெண்டாவது. எனக்கு தூக்கமே வரல. அந்த நியூஸ் வார்த்தை பார்த்த பிறகு ரொம்ப கஷ்டமாயிட்டு. அதனால் சரி உங்கள் கூட ஷேர் பண்ணலாம். நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்தீங்களா? எத்தனை மக்கள் நாடை விட்டு நாடை வந்து பஞ்சம் பிழைக்க வந்து ஃபேமிலியை விட்டுட்டு வந்திருப்பாங்க. அவங்களாம் அங்கே ப அப்படியே பதச்சிக்கிட்டு இருப்பாங்க, என்னாச்சோ ஏதாச்சோன்னு. யாருக்குமே எதுவும் பாதிப்பு நிறைய வரக்கூடாது. இனி வந்ததை வந்து த தடுக்க முடியாது. ஆண்டவன் விட்ட வழி. எல்லோரும் ஜாக்கிரதையாக இருங்க, நல்லா இருங்க, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.